அனைவருக்கும் வணக்கம். நாளை மே 24 தேய்பிறை, வைகாசி பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக வருகின்ற தேய்பிறை. இந்த ஒரு நாளில் நாம் வீடு துடைக்கணுமாங்க. வீடு துடைக்கும் பொழுது தேய்பிறை நாட்களில் நம்ம வீடு துடைப்பது என்பது மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. அதுலேயும் நம்ம வீடு துடைக்கும் பொழுது இந்த 3 பொருட்களை நம்ம வீடு துடைக்கும் தண்ணீரில் சேர்த்து நம்ம துடைத்து விட்டு வந்தோம் என்றால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்குமாம். எனவே நீங்களும் இந்த 3 பொருட்களை வீடு துடைக்கின்ற தண்ணியுடன் சேர்த்து நீங்கள் துடைத்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நமது வீடு தேடி வரும். வீட்டில் தேவையில்லாமல் இருக்கின்ற மனக்கவலைகளுக்கும் தீய சக்திகள் நம்முடைய வீட்டில் இருப்பதனால் நமக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்களும் மனக்கசப்புகளும் குடும்பத்திற்குள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கும். எனவே நீங்கள் இந்த தேய்பிறை நாளில் வீடை அலசக்கூட தேவையில்லை. சிறிதளவு தண்ணீரில் நீங்கள் இந்த 3 பொருள்களை சேர்த்து வீடு முழுவதும் நீங்கள் துணியால் இந்த 3 பொருட்கள் கலந்த தண்ணீரை வீடு முழுவதும் வைத்து துடைத்து விடுங்கள். இப்படி நீங்கள் செய்வதனால் உங்களது வீட்டில் மகாலட்சுமி தெய்வம் வந்து வாசம் செய்ய அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். இதனால் உங்களது வீட்டில் பணமானது அதிக அளவில் பெருகுவதற்கும் வீட்டில் உள்ள தீய சக்திகள் வீட்டை விட்டு ஓடி விடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பானது இருக்குது. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்யுங்கள். அதுவும் தேய்பிறை நாளில் இந்த ஒரு செயலை நாம் செய்வதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். நாம் வீடு துடைக்கும் பொழுது, அதாவது நம்ம வீட்டை அலசும் பொழுதோ வீடை துடைக்கும் பொழுதோ நம்ம செவ்வாய் வெள்ளி இந்த நாட்களில் நம்ம இந்த செயலை செய்வதை தவிர்த்து கொள்ளலாம். இருந்தாலும் நாளை வெள்ளிக்கிழமை இந்த ஒரு நாளில்தான் தேய்பிறையானது வருகின்றது. இந்த ஒரு நாளில் இந்த ஒரு செயலை செய்வதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதுவும் தேய்பிறை வருவதனால தான் நம்ம இந்த ஒரு செயலை வந்து செய்கிறோம். மற்ற தினங்களில் நீங்கள் வாரத்துக்கு 2 முறையோ 1 முறையோ வீட்டை அலசுவதையும் வீட்டை துடைப்பதையும் நீங்கள் வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் அலசவோ துடைக்கவோ தகுந்த நாளாக கருதப்படுவது இந்த செவ்வாய் வெள்ளி இந்த 2 நாட்களை தவிர மற்ற நாட்களில் நீங்கள் வீட்டை அலசுவது மிகவும் விசேஷமாகும். அதிலேயும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் வீட்டை அலசுவது என்பது மிகவும் ஒரு நல்ல நாளாக கருதப்படுகிறது. எனவே இந்த நாட்களில் நீங்கள் வீட்டை அலசுவதற்கு ஏற்ற நாளாக நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். அப்படி நம்ம வீடு துடைக்கக்கூடிய தண்ணீருடன் எந்த 3 பொருட்களை சேர்த்தால் மகாலட்சுமி தெய்வத்தின் அம்சம் வரும் என்பதை நாம் பார்த்து விடலாம். அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதலில் சிறிதளவு தண்ணீரை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கப்பிலோ இல்லை என்றால் ஒரு வாளியிலோ வீட்டில் இருக்கக்கூடிய சிறிய அளவில் இருக்கக்கூடிய பொருட்களில் நல்ல தண்ணீராக இருந்தால் மிகவும் நல்லது. அந்த அளவில் நீங்கள் நீரை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீரை எடுத்து வைத்துக்கொண்டு மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய கல்லுப்பு இருக்கல்லவா, நம்ம சாப்பாட்டுக்கு அதிக அளவில் பயன்படுத்துவோம் இந்த கல்லுப்பை. இந்த கல்லுப்பானது விலை மலிவாக கிடைக்கிறது என்று அனைவரும் இதை அலட்சியமாக பார்க்கக்கூடாது. இந்த கல் உப்பு தான் மகாலட்சுமியின் அம்சமாக விளங்குகிறது. இந்த கல் உப்புக்கு நம்ம எவ்வளவு மரியாதை செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை தேடி பணமானது வந்து வந்து கொண்டே இருக்குமாம். எனவே தவறாமல் இந்த கல் உப்பை நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அனைத்துமே தீர்வதற்கும் இந்த கல் உப்பானது பயன்படுமாம். எனவே இந்த சக்தி வாய்ந்த மகாலட்சுமியின் மறு உருவமாக கருதப்படக்கூடிய இந்த கல் உப்பை எடுத்துக்கோங்க. இந்த கல் உப்பை எடுத்து ஒரு கைப்பிடியோ இல்லை என்றால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்து அந்த வீடு துடைக்க வைத்திருக்கின்ற அந்த தண்ணீருடன் சேர்த்து விடுங்கள். சேர்த்துவிட்டு இந்த கல் உப்பானது கரையும் முறை நாம் காத்திருக்க வேண்டும். 5 அல்லது 10 நிமிடங்களுக்குள் இந்த கல் உப்பானது கரைந்துவிடும். அதற்கப்புறமாக மகாலட்சுமியின் மறு அம்சமாக கருதப்படக்கூடிய மஞ்சள் தூள் இருக்கல்லவா, இந்த மஞ்சள் தூள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த மஞ்சள் தூளை எடுத்து அதிலேயும் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நம்ம அந்த நீருடன் சேர்க்க வேண்டும். இந்த கல் உப்பும் இந்த மஞ்சள் தூளும் சேரும் பொழுது மகாலட்சுமியின் முழு உருவமானது நமக்கு வெளியே வர தொடங்குமாம். இப்படி மகாலட்சுமியின் உருவம் வந்த இந்த தண்ணீரை கொண்டு நம்ம வீடை வந்து துடைக்க வேண்டுமாம். அதற்கப்புறமாக மீண்டும் முக்கியமான ஒரு தெய்வீக பொருளையும் நாம் இதனுடன் சேர்த்து நம்ம வீடு முழுவதையும் துடைப்பதனால் தீய சக்திகள் எங்கிருந்தாலும் நமது வீட்டை விட்டு ஓடிவிடுமாம். முக்கியமாக நம்ம அந்த வீடு துடைக்கின்ற நேரத்தில் அனைத்து முக்கு இருக்கும் அல்லவா, அனைத்து கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு இந்த மாதிரி அனைத்து இடங்களிலுமே நம்ம நன்றாக துடைக்க வேண்டுமாம். அந்த முக்குகளில தான் தீய சக்திகள் ஒளிந்திருக்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். அதே மாதிரி நம்ம மூன்றாவதாக சேர்க்க வேண்டிய அந்த தெய்வீக பொருள் என்னவென்று பார்த்தோம் என்றால் பச்சை கற்பூரம். எந்த ஒரு இடத்துலையும் நல்ல காரியங்களுக்கும் கெட்ட காரியங்களுக்கும் இந்த பச்சை கற்பூரத்தை ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு காரியத்தை வந்து தொடங்குவாங்க. அதனால் அந்த பச்சை கற்பூரத்தை 3 எண்ணிக்கையில் எடுத்து அதனை பொடி போல் ஆக்கி கொண்டு அதனையும் அந்த தண்ணீருடன் கரைத்து கொள்ளுங்கள். அதற்கப்புறமாக சிவப்பு கலர் துணியை ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த துணியை எடுத்து உங்களது வீடு முழுவதும் இந்த தண்ணீரை நீங்கள் வீட்டில் உள்ள அனைத்து இடங்களிலும் படும்படி இந்த தண்ணீரை துடைத்து விடுங்கள். இப்படி நம்ம தேய்பிறை நாட்களில் செய்து வருவதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். நமக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் இதனால் தீர்ந்து விடுவதற்கும், குடும்பத்தில் தேவையில்லாமல் எழுகின்ற பிரச்சனைகள் தீர்ந்து விடுவதற்கும் இது ஒரு முக்கிய வழிபாடாக கருதப்படுகிறது. எனவே இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் தேய்பிறை நாட்களில் செய்து வாருங்கள். இதை நீங்கள் முழு மனதுடன் செய்ய வேண்டும். இந்த வீடு துடைக்கும் பொழுது நீங்கள் சுத்தபத்தமாக இருந்து கொண்டு அதற்கப்புறமாக இந்த கல்லுப்பு, மஞ்சள், பச்சை கற்பூரம் இந்த மூன்றையும் உங்களது கைகளால் நீங்கள் தொடும் பொழுது மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் மிக பெரிய அளவில் மாற்றங்களானது ஏற்பட அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.